உங்களையெல்லாம் வரவேற்பதற்காக ஈரோடு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எம் விஜய் வெங்கட், ஈரோடு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ஏ பிரதீப் குமார், ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் எம் விஜய் பாலாஜி அவர்கள் வருகிறார்கள், வரவேற்பு தருகிறார்கள்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஈரோடு மாவட்டத்திற்கு மக்கள் சந்திப்பு நிகழ்வுக்கு சமூக நீதி காவலர் தந்தை பெரியார் பிறந்த மண்ணிற்கு வருகை தந்திருக்கும் எங்களது வெற்றி தலைவரே, 2026 நிரந்தர முதல்வரே, உங்களை ஈரோடு மக்களின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்சம் சமூக நீதி பத்தி பேசலாமா? அது என்ன பேசலாமா? சமூக நீதியை பத்தி இந்த மண்ணு நம்ம பேசாம யார் பேசுவா? பேச்சுல மட்டுமே சமூக நீதி பேசும் அரசியல் தலைவர்கள் மத்தியில் உண்மையான சமூக நீதியை நிலைநிறுத்திய எங்கள் தலைவர் எப்படி நிலைநிறுத்தினார்னு கேக்குறீங்களா? அதுக்கு சான்று நாங்க 3 பேர் தான். எங்களோட உழைப்புக்காக எங்களுக்கு இந்த வாய்ப்பை இந்த ரதத்து மேல நிக்க வச்ச எங்க தலைவர் தளபதிக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எல்லா மாவட்ட தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த கூட்டம் மாற்று அரசியலுக்கான கூட்டம் அல்ல, புதிய தலைமுறைக்கான எங்கள் தலைவர் தளபதியின் புதிய அரசியல் பயணம். நீங்க எவ்வளவு வேணாலும் டேக் டைவர்சன் போட்டுக்கங்க. அண்ணா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, மக்கள் எங்க பக்கம்தான், நாங்க எப்போதுமே மக்கள் பக்கம்தான். ஒரு பொதுக்கூட்டம், மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டத்தையே ஒரு மாநாடு மாதிரி நடத்தி காட்டிய கொங்கு மண்டலத்தின் தங்கம் எங்கள் அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த எங்க கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு தொண்டர்கள், தோழர்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும், மாநில கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.